Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 26/6/2025 இன்றைக்கான விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல தெளிவான மாடு, கடமுளப்பு இரண்டாம் நீத்துலேங்க. கண் இன்னைக்கு மதியம் கண்ணு போட்ட ஒரு 22 லிட்டருக்கு மேலே ஒரு 24 லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய, எந்த குறையும் சொல்ல முடியாத அட்டகாசமான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டை ஃபுல் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி தெளிவான மாடுகள் மட்டும் நம்ம விற்பனை பதிவு போட்டுட்ருப்போங்க. இந்த மாட்டோட ஃபுல் டீல் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மாடு பார்த்திங்கன்னா தெளிவான மாடு, சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டை வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு மாடு குவாலிட்டி அப்படிங்கிறது. மடியாம்போர்ஸில் நம்ம எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ண முடியாதுங்க. தெளிவான மடியாம்போர்ஸில் நல்ல தோல் சைனிங்கில் ஒரு 24 லிட்டர் கறக்கக்கூடிய நல்ல அட்டகாசமான மாடுங்க. கண் இன்னைக்கு மதியம் 1 மணி அளவில் கன்று போட்டிருக்குதுங்க. நஞ்சு எல்லாமே தெளிவாக போட்டுருச்சுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. மாடு அதேமாரி கறவைக்கும் நம்ம யார் வேணாலும் கறந்துக்கலாம். மிஷின்லேயே ஆகட்டும் கையிலே ஆகட்டும் எப்படி வேணாலும் கறந்துக்கலாமுங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம், தப்பான சுழிகள் எதுவும் இல்லைங்க. கறவை கண்டிப்பாக ஒரு 24 லிட்டருக்கு குறையில்லாமல் கறக்கக்கூடிய தெளிவான மாடு. அதே மாதிரி எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் பண்ணக்கூடிய மாடுங்க. நம்ம வெயில்லையாகட்டும் மழையிலையாகட்டும் நம்ம மேக்ஸிமம் நம்ம எடுக்கிற மாடு எல்லாமே கிளைமேட் வந்து பிரச்சனை இல்லாத மாடு தானுங்க. மாடு முகலட்சணத்தில் நல்லா அட்டகாசமான முகலட்சணம், வால் தொகையும் நல்ல ஒரு போதுமான அளவு வால் தொகையில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டை பொறுத்தளவு நம்ம இதுதான் குறைங்கிறது எதுவும் சொல்ல முடியாது. கறவைக்கு ஏற்ற அட்டகாசமான மாடு. கறவைக்கு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி மாட்டுகளை விட மாட்டாங்கங்க. அந்த மாதிரி ஒரு தெளிவான நல்ல ஒரு அடப்பு மாடுங்க. இந்த அளவுக்கு நம்ம ஒரு தெளிவான மாடுங்க. அதே மாதிரி இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது 77 ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்லியிருக்கிற அந்த 77 ரூபாயிலையுமே கண்டிப்பாக முடிஞ்சளவு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. மாடு பிடிக்குது அப்படிங்கிற நண்பர்கள் நேரில் வந்து முடிஞ்சளவு பாருங்கள். வர முடியாதவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாமுங்க. மாட்டை வந்து நேரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மாடு பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு.